நாகப்பட்டினம் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் பல்வேறு காலி பணியிடங்களை கன்சால்டேட் பே தொகுப்பூதியம் அடிப்படையில் நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து மாவட்ட நலவாழ்வு சங்கம் வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன பணியிடங்கள், யாரெல்லாம் எலிஜிபிள், எவ்வளவு சம்பளம் அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? ஃபிசியோதெரபிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு வேக்கன்சி இருக்குது. பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து மாத ஊதியம், அதாவது கன்சல்டேட் பே. இதற்கான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா பிபிடி கோர்ஸ் முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் பயிற்சி பெற்றிருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சைக்காலஜிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி, இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து இந்த பணிக்கான சேல்ரி. பிஎஸ்சி சைக்காலஜி முடித்த கேண்டிடேட்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். Hospital Attendant இரண்டு வேக்கன்சி, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பர் மந்த் சேல்ரி. எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ண கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். Multi purpose Hospital Worker இந்த போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு வேக்கன்சி, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத தொகுப்பூதியம். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற கேண்டிடேட்ஸ் யார் வேணால் அப்ளை பண்ணலாம். அடுத்தது Speech Therapist, இதில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து இந்த போஸ்ட்டுக்கான சேல்ரி. Speech Therapist கோர்ஸ் முடித்த கேண்டிடேட்ஸ் யார் வேணால் அப்ளை பண்ணலாம். அடுத்தது Hospital Worker மூன்று வேக்கன்சி, ஆறாயிரம் ரூபாய் வந்து இந்த போஸ்ட்டுக்கான சேலரி. எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ண கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். Bctv Data Entry Operator பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி, பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இதற்கான மாத தொகுப்பூதியம். எனி டிகிரி முடித்துட்டு கம்ப்யூட்டரில் வந்து பேசிக் கோர்ஸ் ஏதாவது முடித்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க அப்ளை பண்ணலாம். ஆடியோமெட்ரிஷியனை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி, பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து பர் மந்த் சேலரி. பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துட்டு ஆடியோமெட்ரிக் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண கேண்டிடேட்ஸ் யார் வேணால் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது ஓடி அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு வேக்கன்சி, பதினோராயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து இந்த போஸ்ட்டுக்கான சேலரியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தேட்டர் டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து முடித்திருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடத்திற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சம் வந்து ஐம்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான கண்டிஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து தொகுப்பூதிய அடிப்படையில், அதாவது கன்சால்டேட் பே அடிப்படையில் இருக்கக்கூடிய பணியிடங்கள். அதே மாதிரி பதினோரு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் பதினோரு மாதம் வந்து உங்களுக்கு டியூட்டி இருக்கும். அந்த பதினோரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒன் ஆர் டூ டேஸ் வந்து உங்களை வந்து ரிலீவ் பண்ணிவிடுவாங்க. ரிலீவ் பண்ணிவிட்டு திரும்பியும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் அடுத்து ஒரு பதினோரு மாதம் இப்படி வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து பணி வந்து உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு போவாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிரேக் கொடுத்து பிரேக் கொடுத்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க. மினிமம் வந்து பதினோரு மாதம் உண்டு. அடுத்தது இது வந்து ஒருபோதும் வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு கிடையாது. இது கன்சால்டேட் பேயில் தற்காலிகமாக இருக்கக்கூடிய ஒரு பணியிடங்கள். அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். எந்த டைமில் வேணால் நீக்கப்படலாம். ரெகுலர் போஸ்ட்டு போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் எடுத்துருவாங்க. அதையும் நீங்கள் வந்து மனசில் வச்சுட்டு தான் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி இதில் வந்து நேர்காணலில் வந்து முன்னுரிமை கோரக்கூடாது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்த விதமான பதவியும் வந்து நீங்கள் ப்ரையாரிட்டி பேசிஸ்லேயோ இல்லை வேறு ஏதாவது ப்ரிஃபரன்ஸோ நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க அந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன வச்சுருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு செலெக்ஷன் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி டேரெக்டாக வந்து உங்களுடைய சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டைரக்ட் அக்கௌண்ட்டில் தான் க்ரெடிட் ஆகும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதற்கு இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்து மணிக்கு வந்து உங்களுக்கு வாக்கின் இன்டர்வியூ இருக்குது. அதாவது நேர்காணல் இருக்குது. தகுதியான விண்ணப்பதாரர்கள் வந்து என்ன பண்ணணும், டேரெக்டாக நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இன்டர்வியூவில் செலக்ட் ஆகுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. எப்படி ஜாயின் பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்றத நெக்ஸ்ட் இருக்கிறது எல்லாத்தையும் அதில் சொல்லுவாங்க. இன்டர்வியூக்கான டேட் வந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதற்கான பிளேஸ் எங்கே, இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்வர் அலுவலகம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மணல்மேடு, ஒரத்தூர், நாகப்பட்டினம் மாவட்டம் அப்படின்ற இந்த அட்ரஸில் தான் வந்து நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். உங்களுடைய டாக்குமெண்ட், கல்வி தகுதியாக இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது கோர்சஸ் முடிச்சிருக்கீங்க, இல்லைனா வந்து அடிஷ்னல் கோர்சஸ் ஏதாவது பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் உங்களுடைய அப்ளை பண்ணக்கூடிய போஸ்ட்டுக்கு மினிமம் என்ன எலிஜிபிலிட்டியோ அதை நீங்கள் பூர்த்தி பண்ணுற மாதிரியான டாக்குமெண்ட்ஸ், சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணலாம். சரிங்களா? இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். அதாவது டேரெக்டாக போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இதில் இருக்கக்கூடிய பணியிடத்திற்கு எதுக்காவது எலிஜிபிள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? Right, thank you.